Tamil Nadu express டெல்லியிலிருந்து சென்னை நோக்கி புறப்பட தயாராக இருந்தது. டெல்லி ரயில் நிலையத்தில் பயணிகள் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தார்கள். ஆனந்த் S7 கோச்சில் தன் ஜன்னலோர இருக்கையை தேடி அமர்ந்து கொண்டான். காலியாக இருந்த தன் பக்கத்து இருக்கையை பார்த்தான். எப்பொழுதும் அவனுடன் பயணிக்கும் வர்ஷா இன்று அவனோடு இல்லை. அந்த பக்கத்து இருக்கையை வேறு யாரோ முன்பதிவு செய்திருந்தார்கள். அவனுக்கு கொஞ்சம் மன உறுத்தலாக இருந்தது. இனி இந்த வாழ்க்கை முழுவதும் அவள் இல்லாமலேயே பயணிக்க வேண்டியிருக்குமோ? மனதில் ஏதேதோ எண்ணங்கள், இனம் புரியாத உணர்வுகள் தோண்டி மறைந்தன. எதிர் இருக்கையில் அமர்ந்திருந்த அந்த மூத்த ஜோடிகள் வெளியில் நின்று கொண்டிருந்த தங்கள் மகனிடமும் மருமகளிடமும் ஜன்னல் வழியாக பேசிக் கொண்டிருந்தார்கள். உடம்பு பார்த்துக்குங்க அப்பா, ஊருக்கு போனதும் ஃபோன் பண்ணுங்க என மகனும், மாத்திரை சாப்பிட மறந்துடாதீங்க மாமா என மருமகளும் சொல்லி கொண்டிருந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்போது அவனுக்கு பக்கத்து இருக்கையில் வட இந்திய இளைஞன் ஒருவன் வந்து அமர்ந்தான். அவனது பெற்றோர் கண்ணீர் மல்க மகனுக்கு விடை கொடுத்து கொண்டிருந்தார்கள். பிரிவுகள் தற்காலிகமாகவோ நிரந்தரமாகவோ மனித வாழ்க்கையில் பிரிவு என்பது வழிதான். ஆனால் தன் விஷயத்தில் அப்படி இல்லையோ? தான் மட்டும் இதற்கு விதிவிலக்கோ? ஆனந்தின் மனதில் கேள்விகள் விரிந்தன. ஆழ்ந்த பெருமூச்சு வெளிப்பட பிளாட்பாரத்தை வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். சிக்னல் விழுந்து மிக லேசான அதிர்வுகளுடன் ரயில் புறப்பட சுயநினைவுக்கு வந்தான். ரயிலின் வேகம் அதிகரிக்க அதிகரிக்க நட்சத்திர புள்ளிகளாய் விரிந்து கிடந்த இரவு நேர டெல்லி மாநகரம் கொஞ்சம் கொஞ்சமாக பின்னோக்கி மறைய துவங்கியது. பயணிகள் உறங்க தயாராகி கொண்டிருக்க ஆனந்த் எழுந்து கொக்கிகளிலிருந்து செயினை விரித்து பெர்த்தை தூக்கி பொருத்தினான். எதிர்புறத்தில் சிரமப்பட்டு கொண்டிருந்த பெரியவருக்கும் உதவி செய்தான். பங்கஜம், நீ கீழ் பர்த்தில் படுத்துக்கொள், நான் மிடில் பர்த்தில் படுத்துக்கிறேன் என சொல்லிவிட்டு மேலே ஏற முயன்ற பெரியவரிடம், சார் நீங்கள் என்னோட லோயர் பர்த்தில் படுத்துக்குங்க என கூறி மாற்றிக்கொண்டான் என்று தான் சொல்ல வேண்டும். நன்றி, நான் சாமிநாதன், ரிட்டையர்டு பேங்க் மேனேஜர் என தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டார் அவர் என்றுதான் சொல்ல வேண்டும். நான் ஆனந்த், டெல்லியில் உத்தியோக் பவனில் வேலை பார்க்கிறேன். உங்களை சந்தித்த நேர்ந்ததில் மிக்க மகிழ்ச்சி என்றான். அவரிடம் குட் நைட் சொல்லிவிட்டு உறங்க முற்பட்டவனுக்கு ஏனோ வெகு நேரம் வரை உறக்கம் வரவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இரவில் ஏதோ ஒரு ஸ்டேஷனில் ரயில் நின்று புறப்பட்டது. திருமண வாழ்வில் வர்ஷாவுடன் ஏற்பட்ட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் நாளாக நாளாக பிரச்சனைகளை ஊதி பெரிதாக்கி ஈகோ மற்றும் விட்டு கொடுக்காத மனநிலை காரணமாக அவர்கள் தங்களுக்குள் ஒருவர் மீது ஒருவர் வளர்த்து கொண்ட வெறுப்புணர்வுகள் திருமணமான சில வருடங்களிலேயே பிரச்சனைகள் முற்றி டைவோர்ஸ் நோட்டீஸ் வரை போய்விட்டிருந்தது.
கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிருக்கலாமோ என்று தோன்றியது. ஆனால் எப்போதும் தானே விட்டு கொடுக்க வேண்டுமா என்றும் தோன்றியது என்றுதான் சொல்ல வேண்டும். ஒருவருக்கொருவர் விருப்பங்கள் முடிவுகள் மாறும்போது யாருக்காக யார் விட்டு கொடுப்பது? எது எப்படியோ பிரிந்துவிட்டால் எல்லாம் சரியாகிவிடலாம் என்றுதான் தோன்றியது என்றுதான் சொல்ல வேண்டும். ஒருவேளை வர்ஷாவும் தன்னை பற்றி இப்படிதான் நினைத்து கொண்டிருப்பாளோ என்றும் தோன்றியது. என திருமணமான நாளிலிருந்து இன்று வரை நிகழ்ந்தவைகளின் நினைவுகள் அவனை உறங்க விடாமல் செய்திருந்தன என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு வழியாக உறங்கி போனவன் மறுநாள் காலையில் கண் விழித்த போது குட் மார்னிங் என்றார் பெரியவர் முகத்தில் புன்னகையோடு எதிர் இருக்கையில் அமர்ந்தபடி. குட் மார்னிங் சார் என்று இவனும் சொன்னான். பதில் வணக்கம் சொல்லி புன்னகைத்தான் ஆனந்த் என்றுதான் சொல்ல வேண்டும். ரயிலிலேயே 2 இரவுகள் ஒரு பகல் என உறங்கி விடிந்து கொண்டிருக்கிற பயணம். அந்த 2 நாட்களும் ரயில் பயணமே வாழ்க்கை. சக பயணிகள் தான் பேச்சு துணை. பயணம் முடித்த அந்த 2 நாட்களுக்கு அவ்வப்போது லேசாக அசைந்து கொண்டே பயணிக்கின்ற மாதிரி உணர்வுகள் வந்து போகிற நீண்ட பயணம் அது. ரயிலுக்குள் காலை உணவை விற்று கொண்டு வந்த ஊழியர்களிடம் உணவை வாங்கி உண்டு காஃபி குடித்த பின்பு வார பத்திரிகையை படிக்க ஆரம்பித்தான் ஆனந்த். பின்பு ரயிலில் உள்புறமாக நடந்து சென்று பக்கத்து கம்பார்ட்மெண்ட்டுகளில் தெரிந்தவர்கள் யாரும் தென்படுகிறார்களா என்று பார்த்தான். அப்போது அங்கு அமர்ந்திருந்த அந்த சர்தார்ஜி தம்பதிகள் கொஞ்சம் வித்தியாசமாக தெரிந்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த பெண்ணை பார்க்கிற போது தென்னிந்தியாவைச் சேர்ந்தவர் போல தெரிந்தது. கலப்பு திருமணமாக இருக்கலாம். இவரின் மொழியும் மாறுபட்டிருந்ததால் அவர்கள் தங்களுக்குள் பொதுவான மொழிகளில் ஆங்கிலம் கலந்த ஹிந்தியில் பேசிக் கொண்டிருந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இது ஏதோ வாக்குவாதம் போலிருந்தது அவனுக்கு. காதலை அன்பை வெளிப்படுத்துவதற்கு மனிதர்கள் வார்த்தைகளை உபயோகப்படுத்துவதை விட ஒருவர் மீது ஒருவர் கோபத்தை கொட்ட, வெறுப்பை வெளிப்படுத்த, சண்டையிட, திட்டிக் கொள்ளதான் வார்த்தைகளை அதிகமாக உபயோகப்படுத்துகின்றனரோ என்று ஏனோ தோன்றியது அவனுக்கு. தனது இருக்கைக்கு திரும்பி வந்து அமர்ந்தான் ஆனந்த் என்றுதான் சொல்ல வேண்டும். மாத்திரை சாப்பிடுங்கோ, தண்ணி குடிங்கோ என பங்கஜம் தன் கணவர் சாமிநாதனிடம் சொல்லிக் கொண்டிருந்தான். அவர்களையே ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்த ஆனந்திடம், தம்பி, எனக்கு இவ தான் எல்லாம், நான் இந்த வயசுலும் நல்லா இருக்கேன்னா அதுக்கு காரணமே இவள்தான் என தன் மனைவியை பற்றி பெருமையாக சொன்னார் பெரியவர் என்றுதான் சொல்ல வேண்டும். ரயில் இன்டர்சிட்டியிலிருந்து நாக்பூர் நகரத்தை நோக்கி விரைந்து கொண்டிருந்தது. திடீரென்று வேகம் குறைய பாதையில் நின்றுவிட்டது. சாமிநாதன் ஆனந்திடம், தம்பி, நீங்க எந்த ஊர் என்றார். நான் தஞ்சாவூர் சார் என்று சொன்னான். எங்களுக்கும் பூர்வீகம் தஞ்சாவூர் தான். தஞ்சாவூர் பக்கத்தில் பாபநாசம்.
டெல்லியில் செட்டில் ஆயிட்டோம், சென்னையில் இருக்கிற எங்கள் பொண்ணு வீட்டுக்கு போகிறோம் என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். அப்போது தண்டவாளத்தில் ஏதோ விரிசல்கள் ஏற்பட்டிருப்பதாகவும் அதன் காரணமாக ரயில் புறப்பட இன்னும் 2 மணி நேரமாகலாம் என்று யாரோ சொன்னார்கள். அந்த வனாந்தர பகுதி பசுமையோடு மனித நடமாட்டமே இல்லாமல் இருந்தது. ரயிலிலிருந்து இறங்கி வேடிக்கை பார்க்க துவங்கினான் ஆனந்த் என்று தான் சொல்ல வேண்டும். தம்பி, நானும் வரேன் என்றார் பெரியவர். கீழே இறங்காதீங்கோ, விழுந்துட போறேன் என அவரின் மனைவி தடுக்க, பயப்படாத, தம்பியோட சித்த நேரம் கீழே நிற்கிறேன், பெட்டிக்குள்ளேயே அடைஞ்ச மாதிரி உட்கார்ந்து இருக்கிறது ஒரு மாதிரியா இருக்கு என சொல்லி ஆனந்த் கைப்பிடித்து கீழே இறங்கினார் என்று தான் சொல்ல வேண்டும். வெளியில் வீசிய காற்றும் வெயிலும் இதமாக இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். கொஞ்ச நேரம் சுற்றுப்புறத்தை கவனித்த பின்பு, தம்பி, டெல்லியில எங்க இருக்கீங்க என கேட்டார். ஆர்கேபுரத்தில் வீடு சார் என்று சொன்னார். கல்யாணம் என்று கேட்டவரிடம், ஆகிடுச்சு, மனைவி வர்ஷாவுக்கு டெல்லி நேரு பிளேஸில் உள்ள ஐடி நிறுவனத்தில் வேலை என கூறினான் என்று தான் சொல்ல வேண்டும். மனைவியை பற்றி கேட்டவுடன் சற்றென்று ஆனந்தின் முகம் மாறிவிட்டதை கவனித்தவர், சாரி, ஏதாவது பர்சனலாக கேட்டுட்டானா என்றார் என்று தான் சொல்ல வேண்டும். இல்லை சார், நீங்கள் உங்கள் மனைவி மேலே இவ்வளவு அன்பாக இருக்கிறத பார்க்க எனக்கு ஆச்சரியமாக இருக்கு. இத்தனை வருஷத்திற்கு பிறகும் எந்த சலிப்பும் இல்லாமல் ஆதர்ச தம்பதிகள் நீங்கள் என்றான் என்று தான் சொல்ல வேண்டும். ஆஹா என்று சிரித்தவர், தம்பி நீங்க எப்படி என்று கேட்டார். கேட்டவரிடம் உண்மையை சொல்லலாமா வேண்டாமா என யோசித்த பிறகு தன் கதையை விவரமாக கூறினான் என்றுதான் சொல்ல வேண்டும். அதை கேட்டவர் சற்று நேரம் அமைதியாக இருந்துவிட்டு பேச துவங்கினார். தம்பி, நீங்க மனசை திறந்து பேசுனதுனால சொல்றேன். சில மோசமான மனிதர்கள் இணைந்து வாழவே முடியாத ஜோடிகள் இருக்காங்க. இப்படிப்பட்டவர்களை தவிர பெரும்பாலும் சாதாரணமாக உறவுகள் நடுவே இருப்பது ஈகோ ப்ராப்ளம் தான். சம்பளம் கொடுக்கிற முதலாளி கிட்ட சாலையில் வாகனத்தில் பயணிக்கிறப்ப யார் மேல தப்பு பக்கமோ தப்பு பார்க்காம திட்டிட்டு போயிடுறது. மூணாவது மனுஷங்கிட்ட ஈகோ பார்க்க முடியாத நாம நமக்குன்னு துணையாக இருக்கிற உறவுகளிடம் ஈகோ பார்க்கறது தான் பாதி பிரச்சனைக்கு காரணம். திருமண வாழ்க்கையில நிறைய ஜோடிகளுக்கு சில சமயங்கள்ல பிரிஞ்சிடலாம்னு தோணும். அதை கடந்து வருகிறவர்கள் தான் கடைசி வரைக்கும் சேர்ந்து வாழ முடியும்.
மனிதர்கள் குறையில்லாதவர்கள்னு யாரும் இல்லை. நமக்குள்ள எத்தனையோ குறைகள் இருக்கும்போது அடுத்தவங்க மட்டும் குறையில்லாம இருக்கணும்னு எதிர்பார்க்கறது எந்த வகையில நியாயம்? எதிர்பார்ப்புகள் அதிகமாகும் போது ஏமாற்றங்களும் அதிகமாகுது என்று சொன்னார். மனிதர்களை அவர்களின் நிறை குறைகளோட ஏற்றுக்கொள்ள முயற்சி பண்ணணும். துணை சரியில்லைன்னு மாத்திக்கிட்டே போனா வாழ்க்கையை வாழறது எப்போ? முழுமையான சரியான துணைன்னு உலகத்துல யாருமே கிடையாது. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழறது தான் வாழ்க்கை என்று சொன்னார். சார், எத்தனை பேருக்கு உங்களை மாதிரி பக்குவம் இருக்கும்? எனக்கும் கோபம் வரும், நான் சாதாரண மனுஷன்தானே என்று சொன்னார். தம்பி, நீங்க நினைக்கிற மாதிரி நான் அதிசயமான மனுஷன் இல்லை. நானும் சராசரி மனுஷன்தான். நானும் ஆம்பளை என்ற ஈகோவில் ஆரம்பத்தில் அவளை அடிமையாக நடத்தணும்னு நினைச்சேன். நான் சொல்றதை மட்டும்தான் கேட்கணும்னு நினைச்சேன். ஆனால் ஆரம்பத்திலேயே என் தவறை உணர்ந்து அவளை மதிக்க முயற்சி பண்ணினேன். வாழ்க்கையில் எல்லாவற்றையும் கடந்து வருகிற போது துணையோட அருமை புரியாது. அந்த காலம் மாதிரி இப்போ இல்லை. பெண்கள் படித்து முன்னேற ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுத்து வாழணும்னு ஆண்கள் முழுமையாக உணரணும். பெண்களும் ஆண்களை புரிஞ்சுக்கணும். கருத்து வேறுபாடுகள் வருகிற போது ஒரு சின்ன இடைவெளிக்கு பிறகு இரண்டு பேரில் யார் சரின்னு விவாதம் பண்றதை விட்டுட்டு இரண்டு பேருக்கும் எது சரின்னு மனம் விட்டு பேசினா தீர்வுகள் கிடைக்கும். இதெல்லாம் இன்னைக்கு நிறைய பேருக்கு நல்லாவே தெரியும். ஆனால் நடைமுறையில தான் சிக்கல் என்றார் என்று தான் சொல்ல வேண்டும். சார், நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படலை. தனியாக இருந்துட்டா நிம்மதியாக இருக்கும்னு நினைக்கிறேன் என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். மனுஷனுக்கு துணை ரொம்ப முக்கியம். துணை தான் பலம். அதுவும் முதுமையில் துணை இல்லாத இருக்கிறது மாதிரி கஷ்டம் வேறு எதுவும் இல்லை. பிள்ளைகளே கைவிட்டாலும் கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா இருந்தா வயசான காலத்திலேயும் கஷ்டங்களை சமாளிச்சுக்கிட்டு வாழ்ந்துடலாம் என்று அவர் சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு வகையில நம்ம வாழ்க்கையையும் இந்த ரயில் பயணம் மாதிரி தான். பாதையில விரிசல்கள் ஏற்பட்டா அவைகளை சரி செஞ்சு பயணத்தை தொடரணுமே தவிர அதுக்காக பயணத்திலேயே ரத்து செய்ய வேண்டியதில்லை. எல்லாத்துக்கும் மனசு தான் காரணம். எதையும் ஈஸியாக தொலைச்சிடலாம், திரும்ப கிடைக்கிறது தான் கஷ்டம். துணையை நேசிக்க கற்றுக்கணும். வீட்டுக்குள்ளேயே விட்டு கொடுக்கறதால இன்னும் குறைஞ்சிட போகிறதில்ல. மனசில் அன்போட ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்தா வாழ்க்கை சொர்க்கமாயிடும். தம்பி, என்னோட ஒரு அன்பு வேண்டுகோள், தான் இது. நீங்கள் உங்கள் எண்ணத்தை மாற்றிக்கிட்டு உங்கள் மனைவியை நேசித்து அவங்களோட சந்தோஷமாக வாழ முயற்சி பண்ணுங்க. எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நாங்கள் அடுத்த மாதம் டெல்லிக்கு வந்தவுடன் கூப்பிடுறேன். எங்கள் வீட்டுக்கு ஜோடியாக வாங்க. உங்கள் மனைவி வர்ஷாவையும் பார்க்கணும். அவங்கக்கிட்டையும் பேசுகிறோம் நாங்கள். தமிழ்நாட்டிலிருந்து டெல்லி வந்து குடும்ப உறவுகளிலிருந்து விலகி தூரத்தில் தனியாக இருக்கிற உங்களுக்கும் புதிய உறவுகள் கிடைச்ச மாதிரி இருக்கும். அவசியம் வரணும் என்றார் சாமிநாதன் என்றுதான் சொல்ல வேண்டும். அவரின் பேச்சை கேட்ட ஆனந்தின் மனதில் தெளிவு பிறந்தது. சார், நிச்சயமா வர்ஷாவோட உங்க வீட்டுக்கு வரேன். உங்க அன்பான அழைப்புக்கு நன்றி சார் என்றான் ஆனந்த் என்றுதான் சொல்ல வேண்டும். அவன் மனதில் சென்னையில் தன் வேலைகளை முடித்துவிட்டு அடுத்த வாரம் டெல்லிக்கு திரும்பும் நாளை எண்ண துவங்கினான் என்றுதான் சொல்ல வேண்டும். சாமிநாதன் சாரும் ஆனந்தும் ரயிலில் ஏறி தங்கள் இருக்கைகளில் அமர்ந்தார்கள். கணவரை பார்த்து சிநேகமாக புன்னகைத்தாள் பங்கஜம். தண்டவாள விரிசல்கள் சரி செய்யப்பட்டு ரயில் புறப்பட தயாரானது என்றாள் என்றான்.